மிகவும் முக்கியமான ஒரு இடத்தை உங்களுக்கு காண்பிப்பதற்காக உங்களை நான் அழைத்து கொண்டு செல்லுகின்றேன். இந்த வீடியோ முழுவதையுமாக நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்தும் பார்த்து கொண்டிருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு நான் எங்கே உங்களை அழைத்து கொண்டு செல்லுகின்றேன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள், புரிந்து கொள்வீர்கள், பார்த்து ரசித்து கொள்வீர்கள். இந்த அழகான ஒரு இடத்தை நீங்கள் என்னுடைய வீடியோ மூலமாக நீங்கள் இன்று பார்வையிடப் போகிறீர்கள் என்பதை உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். மிகவும் முக்கியமான ஒரு இடத்துக்கு உங்களை காண்பிப்பதற்காக நான் கூட்டிக் கொண்டு போகிறேன். என்னோட பயணியுங்கள் எங்கே என்று சொல்லுகின்றேன். பார்த்தவுடனேயே இந்த இடத்தை நீங்கள் எந்த இடம் என்று மதித்திருப்பீர்கள். இருந்தாலும் நான் உங்களுக்காக சொல்லுகின்றேன் இது எந்த இடம் என்று சொல்லி. இந்த இடம் சென்னையிலே மிகவும் பிரபல்யமான ஒரு இடம். இதுதான் மெரினா பீச். மெரினா பீச்சை தான் நீங்கள் இப்பொழுது பார்வையிட்டு கொண்டு இருக்கின்றீர்கள். பாருங்கள், எவ்வளவு அழகாக எவ்வளவு நீட்டாகவும் இந்த இடம் அமைந்திருக்கின்றது. மக்கள் போகின்ற பாதைகளிலே சிறிய சிறிய கடைகளை போட்டு பிசினஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே மிகவும் அழகாக இந்த இடம் காணப்படுகின்றது. இந்த சென்னை மெரினா பீச்சிலே கால் பதிக்க கடவுள் எனக்கு தந்த இந்த வாய்ப்புக்காக நான் கடவுளுக்கு முதலிலே நன்றி செலுத்துகின்றேன். இந்த இடத்தை தூய்மையாக்கி பராமரித்து வருகின்ற எல்லா மக்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த மெரினா பீச் என்பது சென்னை நகரத்தின் மிகவும் பிரபல்யமான கடற்கரை. இது இந்தியாவின் நீளமான கடற்கரைகளில் ஒன்றாகும். இந்த மெரினா பீச் சுமார் பதிமூணு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த மெரினா பீச் பாருங்கள், கண்ணுக்கு எட்டாத தூரம் வரைக்கும் இந்த மெரினா பீச்சினுடைய நீளம் காணப்படுகின்றது. காலை நேரங்களில் மக்கள் ஓட, நடக்க, உடற்பயிற்சி செய்ய அதிகமாக வருவார்கள். இந்த இடத்திலே குதிரை சவாரி கூட காணப்படுகின்றது. நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள், பாருங்கள். இந்த மெரினா கடற்கரையிலே என்னுடைய காலை பதித்துவிட்டு மீண்டும் சில இடங்களை சுற்றி பார்ப்போம். மீன்பிடிக்க செல்லுகின்ற மீனவர்களுடைய போட் கூட இவ்விடங்களிலே காணப்படுகின்றது. எங்களுடைய சகோதர உறவுகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மெரினா பீச்சுக்கு வந்துவிட்டேன். அந்த கடல் நீரிலே என்னுடைய காலை மிதிக்காமல் செல்ல முடியாது. ஆகவே கொஞ்சம் கடல் நீரிலே கொஞ்சம் காலை நனைத்து அந்த மெரினா பீச்சை தொட்டுவிட்டு செல்லலாம் என்று காலை தூக்கி நான் தண்ணிக்குள்ளே வைத்து வைக்கப் போகிறேன். கடல் என்றால் கொஞ்சம் பயமும் கூட இருக்கும். காலை நனைத்து விட்டேன். மெரினா பீச் என் காலை தொட்டு விட்டது. மிகவும் அருமையாக இருக்கின்றது. சுற்றி காட்டுகின்றேன், பாருங்கள். அந்த பக்கம் மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறார்கள். அந்த இடத்தை சென்று பார்வையிடுவோம். இந்த இடத்தையும் பாருங்கள், மிகவும் அழகாக இருக்கின்றது. பச்சி, முறுக்கு, சுண்டல் போன்ற சுவையான கடற்கரை சிற்றுண்டிகள் இந்த இடத்திலே கிடைக்கும். அங்கே நீங்கள் முன்பாக ஒரு ஐயாவை பார்க்கின்றீர்கள். அவர் சுண்டல் விற்று போகின்றார். சிறுவர்களுக்கான விளையாட்டு காணப்படுகின்றது. பாருங்கள், ஒரு விளையாட்டு அல்ல, நிறைய விளையாட்டுகள் இருக்கின்றன.
இந்த பக்கமும் நிறைய மக்கள் கூட்டம் இருக்கின்றார்கள். இந்த இந்த இதில் இருக்கின்றவர்கள் நான் நினைக்கின்றேன் லைஃப் கார்டு என்று சொல்லி அங்கே ஒவ்வொரு இதுகளை அடித்து வைத்திருக்கிறார்கள். அதுக்குள்ளே இருப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். இதிலே ஆட்கள் ஏறி சுற்றுகிறார்கள். பாருங்கள், அவர்கள் கத்தி விளையாடி சுற்றி கொண்டிருக்கின்றதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். நம்ம மெரினா நம்ம பொறுப்பு. இங்கே பாருங்கள், இந்த மெரினா பீச் மிகவும் சுத்தமாக இருக்கின்றது. எல்லா இடங்களிலும் பார்த்தால் அவ்வாறு தான் இருக்கின்றது. இங்கே பாருங்கள், மழை இருட்டி வருகின்றது. நான் நினைக்கின்றேன் இன்னும் சிறிது நேரத்தில் மழை இந்த இடத்தை நனைத்து விடும் என்று நான் நினைக்கின்றேன். இங்கே பாருங்கள், பெட்டி கடைகளை போட்டு மிகவும் அருமையாக பிஸ்னஸ் செய்கின்றார்கள். நிறைய கடைகள் மிகவும் அழகாக இருக்கின்றது. எழிலகம் பாருங்கள், மிகவும் அழகாக இருக்கின்றது. பஸ் போக்குவரத்தெல்லாம் உண்மையிலே மிகவும் அழகாக இந்த இடங்களை சுற்றி பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கின்றது. எப்படி இருக்கின்ற பாருங்கள், மிகவும் அழகாக இருக்கின்றது. இந்த இடத்தை பாருங்கள், மிகவும் அழகாக இருக்கின்றது இந்த இடம். இந்த இடமானது ஜெயலலிதா அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட இடமாக இருக்கின்றது. அண்ணா மற்றும் எம்ஜிஆர் அவர்களின் நினைவிடங்கள் இந்த இடத்திலே காணப்படுகின்றது. அதைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்வையிடுகின்றீர்கள். இது எம்ஜிஆர் அவர்களின் நினைவிடலின் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களின் சிலை இருக்கின்றது. பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவர்களின் நினைவு சின்னம் இதுதான். பாருங்க. மக்களால் நான், மக்களுக்காக நான். இது ஜெயலலிதா அம்மையார் அவர்களின் நினைவு இடம்தான் இது.
காட்சியகம் இருக்கின்றது பாருங்கள். உண்மையிலே அழகாக இருக்கின்றது இந்த இடம். தொடர்ந்தும் இந்த வீடியோக்களை பாருங்கள். இந்த வீடியோக்களை பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கள். அப்போதுதான் நான் போடுகின்ற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை வந்தடையும்.